பிளட் டெஸ்ட் முக்கியம் பிகிலு, நடிகை சுஹாசினி பேட்டி. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணத்தில் ஜாதகத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட இரத்த பரிசோதனை செய்த பின்னர் மணமுடித்தால் நோய் பாதிப்புகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பொண்ணு கிடைக்காத நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. இதில் போய் பொண்ணு வீட்டுக்காரர்கிட்டயோ இல்லை பையன் வீட்டுக்காரர்கிட்டயோ போய் பிளட் டெஸ்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்க நம்மளை துரத்தி துரத்தி அடிக்க மாட்டாங்க. பசங்க கூட போனால் போதுங்க, ஏன்னா இவ்வளோ ஏஜ் ஆகுது பொண்ணு கிடைக்கல அப்படின்றனால பிளட் டெஸ்ட் கூட கொடுத்துருவானுங்கன்னு வச்சுங்களேன். பொண்ணு வீட்டுக்காரர்கிட்ட போய் நம்ம இதை கேட்க முடியுமா? கேட்டால் அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? இந்த சஜஷனை சொல்கிற நடிகை சுஹாசினி அவர்கள் அவங்க திருமணத்துக்கோ இல்லை அவங்க மகன்கள் மகள்கள் திருமணத்துக்கோ இந்த மாதிரி பிளட் டெஸ்ட் வாங்கியா கல்யாணம் பண்ணாங்க? ஒரு பொது மேடை கிடைக்குது, ஒரு விழிப்புணர்வுக்காக பேசணுன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிடுறாங்க. அதை வந்து மக்கள் எப்படி எடுத்துப்பாங்க? இந்த நியூஸுக்கு சோஷியல் மீடியாவில் பப்ளிக் என்ன ரியாக்ட் பண்ணாங்களோ அதை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துருக்க நீங்கள் இந்த நியூஸை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.